அனைவருக்கும் வணக்கம். இது அடுத்த தலைப்பு எனக்கு வந்து புறநானூறு. இது வந்து ஒரு மதிப்புரை, ஒரு நூலுக்கு எழுதிய மதிப்புரை. புறநானூறு ஒரு எளிய அறிமுகம் என்ற பெயர்ல வந்து உயிர்மை பதிப்பகம் வெளியிட்ட சுஜாதா நூலுக்கான மதிப்புரை தான் இது. இந்தியா டுடே ஜூலை இரு ரெண்டாயிரத்தி மூணு இதழில் வெளிவந்த கட்டுரை இது. தொடக்கமே அசத்தல் தான், ரொம்ப அசத்தலா தொடக்கம். கணிப்பொறி அறிஞர் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. பின் நாவலாசிரியர், நாட்டார்கள் ஆய்வில் ஆர்வம் காட்டியவர் அப்படின்னு சுஜாதாவோட ஒவ்வொரு பன்முக ஆற்றலையும் வரிசையா விவரிக்கிறார். அந்த மாதிரி சொல்லிட்டு இப்போது சங்க இலக்கிய பெருவெளிக்குள் நுழைய முயன்றிருக்கிறார் அப்படின்னு தான் கட்டுரையே தொடங்குகிறார். எந்த வெளியும் யாருக்கும் கனியாட்சி உடையதல்ல அப்படின்னு சொல்றார். அந்த கனியாட்சி அப்படின்ற சொல் வந்து மேற்கோள் குறிக்குள்ள கொடுத்திருக்கிறது எனக்கு ரொம்ப நுட்பமா, மதிநுட்பம் உடையவர் அப்படின்றத அழகா காட்டியிருக்கு thopa அவர்கள். அறிவுலக பெருவெளிக்கான ஒரு நாகரிகம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அகன்று நுணுகியும் நிற்பனதான் சங்க இலக்கியங்கள், ரொம்ப ஆழமானது, ரொம்ப அகலமானது, ரொம்ப ஆழ்ந்து கற்க வேண்டியது அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கிற ஒரு ஒரு இதுல வந்து இவர் தன்னுடைய ஆராய்ச்சி நூலை கொடுத்திருக்காரு, உரை நூலை கொடுத்திருக்காரு. பெரும் கடலுக்குள் இறங்க அசட்டு துணிச்சல் மட்டும் போதாது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு அந்த ஒரு இதுல வந்து சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை அழகா ஆணித்தரமா நிரூபிச்சிடுறாரு. இருநூத்தி இருபத்தி நாலு பக்கம் கொண்ட புறநானூறு ஒரு எளிய அறிமுகம் எனும் நூல்ல வந்து முதல் அஞ்சு பக்கம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அவரே அதை வந்து பாராட்டுறார். பேரு பெற்றவை அப்படின்ற சொல்லாட்சி அங்க இருக்கு. எஞ்சிய அனைத்துமே எழுத்து, சொல், தொடர், பொருள், கருத்து என குறைவே இல்லாத பிழையுடையன அப்படின்னு அதை வந்து விமர்சிக்கிறார். பிழையை சுமந்து கொண்டிருக்கு அப்படின்ற ஒரு தொடரையும் பயன்படுத்துறாரு. இந்த மாதிரி பயன்படுத்தியது சிந்திக்கத்தக்கதா எனக்கு தெரிஞ்சது. சங்க இலக்கியங்களை வந்து தேடி தொகுத்த ஊவேசாவோட ஒரே ஒரு முன்னுரையை படிச்சிருந்தா கூட இந்த பதிப்பினை வந்து மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. மூல பாடத்துல வந்து அறிந்தும் அறியாமலும் செய்யப்படுகின்ற பிழைகள் வந்து படைப்பாளிக்கு செய்யப்படுகிற பெரிய துரோகம் அப்படின்னு சொல்றாரு. மேலே நாட்டுல ஷேக்ஸ்பியர் போன்றவருடைய இதுல வந்து ஏதாவது இந்த மாதிரி ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் அல்லது இந்த மாதிரி ஒரு பிழை நேர்ந்தால் நீதிமன்றத்துலதான் சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்றத இங்க சொல்றாரு. அச்சு பிழைகள் என்ன சிலவற்றை ஒதுக்கிட்டா கூட பொருளையே புரட்டி போடுற மூலப்பாட பிழைகள் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டிட்டு ஒரு சிலது இங்க சொல்றாரு. பாடல் இருபத்தி ஏழுல வல்லாய் அப்படின்ற ஒரு இது, வல்லார் அப்படின்ற படற்கை வந்து இங்க வந்து முன்னிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. தனிமகள் அப்படிங்கிறது தனிமகன், அந்த மாதிரி. மலைதல் போரிடல் அது வந்து நிலைதல் ஆயிடுச்சு. மலைந்தோன் அப்படின்றது மிலைந்தோன் ஆயிடுச்சு. புகழ் புகழ் அந்த மாதிரி நிறைய ஒரு உதாரணங்கள் கொடுக்கிறாரு. அப்புறம் ஆர் அப்படின்ற ஒரு சொல்லினுடைய பொருள் சோழர்களுடைய அடையாள பூ அதுதான் ஆத்தி அப்படின்னு சொல்லுவோம். மூன்று இடங்கள்ல வந்து ஆத்திய வந்து அத்தி அப்படின்னே குறிப்பிடுகிறார் சுஜாதா அப்படிங்கறத சொல்றாரு. தமிழ் மரபுப்படி அத்தி வந்து பூக்காத தாவரம், அத்தி பூத்தார் போல அப்படின்னு ஓமை தொடர் கூட நம்ம கிட்ட உண்டு, அதை வந்து இங்க சொல்றாரு. லெபூரினம் அப்படின்னு வந்து ஏ கே ராமானுஜம் இந்த தாவரத்தை குறிப்பிடுகின்றார். பாகினியா பர்பூரியா அப்படின்னு கு ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்த பூவை குறிப்பிடுறாரு. இதன் நிகழ்கால பெயர் வந்து என்ன அப்படின்னா மந்தாரம் அப்படிங்கறதான் நிகழ்கால பெயர் அப்படிங்கறதையும் சொல்றாரு. களி அப்படின்னா உப்பங்கழி தான். மண்ணீரும் கடல் நீரும் சந்திக்கிற இடம் வந்து உப்பங்கழி. இப்ப இந்த காலத்துல என்ன சொல்றோம் அது அப்படின்னா காயல் அப்படின்னு சொல்றோம். இங்கு மலர்கின்ற பூதான் நெய்தல். கழியிலே மலர்ந்த நெய்தல் என்பதை கழிவு நீரில் மலர்ந்த நெய்தல் அப்படின்னு குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி இது வந்து ரொம்ப அலட்சியமான மனோபாவம் அப்படின்னு அதை கண்டிக்கிறாரு. கணிச்சி அப்படிங்கிறது யமனுடைய தொன்மங்களின் படி யமன் கையில இருக்கிற ஆயுதம் தான் கணிச்சி. கணிச்சி கூர்ம்படை அப்படின்னு சொல்லிட்டு வரும் புறநானூற்று பாடல்ல அத சொல்றாரு. இத வந்து பரசுராமனுக்கு மழுவாள் நெடியோன் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. பலராமனோட கலப்பை எடுத்து இவர் வந்து யமன் கையில கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு அழகிய ஆஹ் தொடர் வாயிலாக குறிப்பிடுகின்றார். பெண்கலை வைணவரான சுஜாதா குறிப்பிடுகின்றார் அப்படின்னு சொல்லி அச்சம் தரத்தக்க பறவையின் குரல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அஞ்சுகின்ற பறவையின் குரல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து தலைகீழ் உரை விளக்கங்கள் அப்படின்றதுக்கு அடுத்த உதாரணம் நிறைய சொல்றாரு. படரினும் அப்படின்றா செல்லாத செல்லாவிட்டாலும் அப்படிங்கிறது சென்றாலும்ன்ற பொருள் வருது. அறம் பழியா விதியை பழி சொல்லி விதியை பழி சொல்லாத அப்படிங்கிறது பொருள் வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய உதாரணம் வரிசையா கொடுத்துட்டே வர்றாரு. எளிய அறிமுகம் அப்படிங்கிறதுனால சொற்சிக்கனமும் நிறைய இடத்துல உண்டு. அறம் செய்ய விரும்பு என்பது போல சொற்சிக்கனம் நிறைய இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கும் பொழுது ஒரு இதுல வந்து ஆழமா ஈடுபட போறோம் அப்படின்னா அதுவும் புறப்பாடல்கள்ல புறப்பாட்டின் காலம் சூழல் இதெல்லாம் வந்து உரை ஆசிரியர்களால உள்வாங்கப்படணும். ஆனா இது உள்வாங்கப்படவில்லை. எனவே வந்து நெருடல்கள் நிறைய எதிர்படுகின்றன அப்படின்றத சொல்றாரு. இதற்கு பல சான்றுகளும் சொல்றாரு.
எளிய அறிமுகம் என்பது இடி தாங்கிய முகமூடியா அப்படின்னு ஒரு வினா எழுப்புறாருங்க. முன்னுரையில இடம்பெறும் ஆங்கில பெயர்கள் வந்து தேவையே இல்லை, அனாவசியமானவை என குறிப்பிடுகிறார். அதோட ஒரு கேள்வியும் கேட்கிறாரு. கா கைலாசபதியோட தமிழ் ஹீரோயிக் பொயட்ரி அப்படின்ற புத்தகம், கா சிவத்தம்பியுடைய drama in ancient Tamil society அப்படின்ற புத்தகம், தனிநாயகம் அடிகளாருடைய லேண்ட்ஸ்கேப் அண்ட் பொயட்ரி அப்படின்ற புத்தகம், ஜான் மாரிடு the eight anthologies of the Tamil அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகங்களை எல்லாம் படிக்க சுஜாதாக்கு நேரம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு முடிக்கிறாரு. புரியாத தமிழ், வர்ணனை தோரணங்கள், பொருத்தம் இல்லாதபடி வர்ணனைகள், இவை வந்து புறநானூற்றுல மண்டி கிடக்கின்றன அப்படின்னு சுஜாதா சொல்றாரு. ஒரு உண்மையான படைப்பு கலைஞனுக்கு ஒவ்வொரு சொல்லும் கோல புள்ளியை போல ரொம்ப ரொம்ப அவசியமானது அப்படின்றது சொல்றாரு. விரலி அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து சுஜாதா பாட்டுக்காரி, பாடுபவள் அப்படின்னு எழுதியிருக்காரு. அது வந்து அபத்தமானது. விரல் அப்படின்னா சத்துவம், அதாவது முகபாவம். அந்த முகபாவங்களை அழகாக காட்டக்கூடிய ஆடுமகள் தான் விரலி. பாடினி அப்படின்னா பாடுமகள். விரலி வந்து அப்படின்னு விளக்கம் கொடுக்கிறாரு. கொடுத்துட்டு கடைசியில ஒரு முத்தாய்ப்பா ஒண்ணு சொல்லுவாருல்ல, அது மாதிரி சொல்றாரு. விரலி மலையினையும் விரலி மஞ்சளையும் நுணுகி ஆராய்ந்தால் ஆயிரம் பக்க நாவல் ஒன்று எழுதலாம் தெரியுமோ அப்படின்னு முடிக்கிறார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இடம் எவ்வளவு அழகா அந்த சொல்ல பயன்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சங்க பாடல்களின் முதல் பெருமை வந்து அவை இசை பாடல்கள் தான், அதனாலதான் அதுக்கு பெருமை. இசை பாடல்ல வந்து அளவிடைகளை பிழைப்பட எழுதணும் அப்படின்னா அந்த பாடலுக்குரிய சுரம் வந்து மாறிடும். சுரம் மாறினா அந்த பாடலுடைய அழகே கெட்டு போயிடும். இந்நூல்ல அந்த மாதிரி பிழை நிறைய இடத்துல நேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. கலைஞர்களுக்கும் அவர்களை ஆதரித்த வள்ளல்களுக்கும் இடையில நிலவிய உறவுதான் புறநானூற்று பாடல்கள். அதுதான் புறநானூற்று பாடல்கள் முதன்மைப்படுத்துகின்றன. இதை புரிந்து கொண்ட பிறகுதான் பாடல்களை அணுக வேண்டும் அப்படின்ற ஒரு இதையும் சொல்றாரு. பொருத்தமில்லாத வர்ணனை என்கிற சுஜாதாவின் அளவுகோலை பயன்படுத்தினால் பாரதி, பாரதிதாசன் அந்த வகையறால நிறைய கவிஞர்கள் எழுதிய பாடல்களை எல்லாம் நம்ம கிழிச்சே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முத்தாய்ப்பு ரொம்ப பியூட்டிஃபுல்லா அதை முடிக்கிறாரு. ஆஹ் அது மாதிரி செஞ்சோம்னா அதுக்கு கூட சுஜாதா வந்து சம்மதம் அளிப்பார் அப்படின்ற தொடர்ல இந்த கட்டுரையை முடிக்கிறார். இந்த நுட்பம் கூட வெகுவாக நோக்கத்தக்கது என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.